Jailer டூவில் சந்தானம் ரஜினி சொன்ன வார்த்தை. கூலி படத்தை தொடர்ந்து தற்பொழுது நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார் ரஜினி. முதல் பாகத்தை போலவே நடிகர் சிவராஜ்குமார் மற்றும் மோகன்லால் கேமியோ ரோலில் நடிக்கின்றனர். இப்படம் குறித்து ஒரு அதிரடி அப்டேட் கிடைத்துள்ளது. அதாவது ஜெயிலர் டூ திரைப்படத்தில் சந்தானம் நடிக்க உள்ளதாக ஏற்கனவே தகவல் வெளியானது. கடந்த சில ஆண்டுகளாக ஹீரோ ரோல்களில் மட்டுமே சந்தானம் நடித்து வருகிறார். சிம்புவின் எஸ் டி ஆர் நாற்பத்தி ஒன்பது படத்திற்காக மீண்டும் காமெடியனாக அவதாரம் எடுத்துள்ளார். இதனால் தற்பொழுது ரஜினிகாந்த் படத்தில் என்ட்ரி கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் இருவரும் பதினோரு வருடங்களுக்கு பின் இணைந்து நடிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொல்லு சபா நிகழ்ச்சி மூலம் ரசிகர்களிடம் பிரபலமானவர் சந்தானம். அதன் பின் சிம்பு தான் இயக்கிய மன்மதன் திரைப்படத்தில் சந்தானத்தை அறிமுகமாக்கி தொடர்ந்து காமெடி நடிகராக பல படங்களிலும் நடித்தார். ஒரு கட்டத்தில் முன்னணி காமெடி நடிகராகவும் மாறினார். ஆர்யா, உதயநிதி, ஜீவா, ஜெயம் ரவி, விஷால், கார்த்தி உள்ளிட்ட பல இளம் நடிகர்களின் படங்களில் அவர்தான் நண்பராக வந்து காமெடி செய்தார் சந்தானம். ஆனால் திடீரென இனிமேல் நான் காமெடியனாக நடிக்க மாட்டேன், ஹீரோவாக மட்டுமே நடிப்பேன் என களமிறங்கினார். கடந்த பல வருடங்களாகவே அவர் ஹீரோவாக மட்டுமே நடித்து வருகிறார். இடையில் சிம்பு கூப்பிட்டதால் பார்க்கிங் பட இயக்குனர் இயக்கத்தில் அவர் நடிக்கவிருந்த ஒரு புதிய படத்தில் சந்தானம் அவருடன் இணைந்து நடிக்க முன்வந்தார். ஆனால் சில காரணங்களால் இந்த படம் டிராப் ஆகிவிட்டதால் அது நடக்கவில்லை. இந்த நிலையில் நெல்சன் இயக்கத்தில் ரஜினி நடித்து வரும் ஜெயிலர் டூ படத்தில் சந்தானம் காமெடி நடிகராக நடிக்க உள்ளதாக தற்பொழுது செய்திகள் கசிந்திருக்கிறது. இதற்கு முன் லிங்கா, எந்திரன் ஆகிய படங்களில் ரஜினியுடன் சந்தானம் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை ஜெயிலர் டூ திரைப்படத்தில் சந்தானம் நடிப்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஜெயிலர் டூ படத்தில் சந்தானத்தின் கதாபாத்திரமும் வித்தியாசமான ஒரு பாத்திரமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் உள்ளது. இதையெல்லாம் தாண்டி ஜெயிலர் டூ படத்தில் சந்தானம் நடிப்பதால் ரஜினி மகிழ்ச்சியில் உள்ளாராம். சந்தானத்திற்கு கொடுக்கப்பட்ட பாத்திரம் ரஜினியை மிகவும் இம்ப்ரெஸ் செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன.